கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. மறைமுக தாக்குதல் இதெல்லாம் தப்பு, குற்றம், பாவச் செயல், குற்றம் பாவ செயல், அப்படிலாம் செய்யக்கூடாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? வசியப்பத்துறது அப்படின்னா நீங்கள் மந்திரம் தந்திரம் கற்றுன்னு தான் வசியப்பத்துறது கிடையாது. ஒரு பெண்ணை வந்து உங்களுக்கு பிடிக்குது இல்லை பிடிக்கல, அவள் வசதிக்காகவும் பணத்துக்காகவும் அவளாண்ட போய் நீங்கள் நடிக்கிறீங்க, அன்பாகிற மாதிரி காதலிக்கிற மாதிரி நான் உனக்காக உயிர் வாழ்வேன்னு பிளேட்லாம் அறுத்துக்கின்னு நடிக்கிறீங்க. புரியுதா? தண்டனைக்குரியவராக மாறுவீங்க. புரியுதா? நான் ஜாதி பிரச்சனை பேச வரல. எந்த பெண்ணையும் நீங்கள் வசியப்பத்துன்னு வச்சுன்னா, எந்த ஆணையும் வசியப்பத்துறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. ஒரு பெண் அழகா பத்தின்னு ஓ ரசிக்கும் சீமானே வா ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம், அதை நினைக்கும் விதத்தில் மனம் கலிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ, புரிஞ்சிச்சா? அதுவும் ஒன்றுதான், குற்றச்செயல் தான். நீங்கள் விரும்புகிறீங்க சொல்கிறீங்க, அவங்களும் விரும்புகிறாங்க ஏற்றுக்கிறீங்க, தப்பில்லை. நான் உனக்கு கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன், இல்லை காதலிக்கிறேன், ஜஸ்ட்டு ஃபக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நான் உன்னை பார்க்குறேன்னு கூட சொல்லலாம். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? ஆனால் என்ன செய்யக்கூடாது? ஒன்றின் பொருட்டு இன்னொன்று சொல்லி ஏமாத்துறீங்கல்ல, அது குற்றம். இந்த போலீஸோ தண்டனையோ நீதிமன்றத்துக்கோ தெரியாது, கடவுளுக்கு தெரியும். அடுத்த மனசை ஏமாத்துறீங்கன்ட்டு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே. நினப்பில் இப்போ நினைக்கிறீங்க ஏதோ ஒன்று, இவன் வந்து நம்மளை பார்த்து ஏமாந்துடணும் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நினச்சா நடக்கும். அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா இந்த போதி தர்மா, இந்த ஏழாவது மாதிரி இதெல்லாம் படங்கள்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாத்தியமானா மெஸ்மர்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு சிக்கெட்னு வர்றார். ஆனால் அவர் நல்லது பண்ணார், எல்லாருக்கும் நோய் நல்லாக்குவார். அதனால் அவர் இசத்துக்கு பேர் மெஸ்மரிசம்னு வச்சாங்க. நம்மக்கிட்ட நிறைய வர்மம் இருக்குது, நோக்கு வர்மம் அப்படின்லாம், வார்த்தைங்களாம் அப்படிலாம் பார்க்குறது, கோபமாக பார்க்குறதுன்ட்டு. ஒரு குருவால் அப்படி பார்க்க முடியாது. அதனால தான் அவனுடைய கடைக்கண் பார்வைனாச்சும் என் மேலே போடுமான்னு நினைப்பாங்க. ஏன்னா அவன் அவ்வளோ நல்லவன், எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்ப்பான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அவன் பார்வை எப்படி இருக்கும்? என் பார்வை உங்களுக்கு மோசமாக புரியலாம், அது உங்கள் பிரச்சனை. என் பார்வை நல்லா இருக்கு தான் பார்ப்பேன். ஆனால் என் பொண்டாட்டி நீ நல்லா இருக்க பார்க்கக்கூடாதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் ஒரு பெண் பிள்ளையே நல்லா இருக்கணும்னு பார்க்குறேன். நான் அவருடைய கணவன் என் மனைவி நல்லா இருக்கணும் நீ யார் பார்க்கறதுன்னு கேட்கலாமா கேட்கக்கூடாதா? நோக்கம் என்ன? என்னுடைய நோக்கம் என்ன? ஆனால் அந்த கணவனுடைய நோக்கம்னா இந்த கணவனுடைய நோக்கம் அவனும் சரிதானே. என் மனைவி என்னை தவிர வேறு யாரும் பார்க்கக்கூடாது. பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? அது புரியணும். சும்மா நடிக்கவும் செய்யலாம். சும்மா என்ன பண்ணலாம், என்னை தாண்டி உன் சமையலறையில் அனைத்தும் நானே நானே அப்படி இருப்பான். ஒன்னா உப்பா சர்க்கரைன்னு தான் கேட்டான். அப்போ உளுந்து கடுகு பருப்பெல்லாம் யார் இருப்பாங்க? நான் உங்களை உப்பாக வச்சுங்கிறேங்க, இன்னொருத்தர் சர்க்கரையை வச்சுங்கிறேன், ஆனால் எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, கடுகு உளுத்தம் பருப்பு துவரம் பருப்புலாம் இருக்குது அப்படின்னு ஒரு பொம்பளை சொன்னால் என்ன பண்ணுவீங்க? நீ ரெண்டு ஆப்ஷன் தானே கேட்ட, மீதி ஆப்ஷன்லாம் யார் வச்சுக்கிறாங்க? நிறைய கதைங்கள்லாம் வச்சுக்கிறேன். என் பொண்டாட்டி குற்றமற்றவன்ட்டு அல்மாரி திறந்து பார்த்தா முட்டை வந்துக்குது. எப்போனா தேவைப்படும் போது மட்டும்தான் நான் இந்த மாதிரி குற்றம் செய்வேன், குற்றம் செய்யும் போதெல்லாம் ஒரு முட்டை வாங்கி வச்சிருவேன்ட்டு. அல்மாரி ஃபுல்லாக முட்டை வந்துக்குது. ஆமாம், அது மாதிரி கதை இங்கிலீஷ் கதைங்க இதெல்லாம், தமிழில் இல்லை. தமிழில் நாகரிகமானவங்க அது மாதிரிலாம் ஏற்ற மாட்டாங்க. ஆனால் மணிமேகலையில் மட்டும் ஒரு கதை படிச்சிட்டேன், உதயகுமாரன் கதையில். ஒரு ஏழை அந்தனை அம்மா கிட்டே போனான்ட்டு. ஆமாம், அந்த அப்பா அவன் காப்பாற்ற முடியாமல் அம்மா ஒரு இடத்துல புள்ளி ஒரு இடத்துல ஊற்றுட்டு ஓட்டுக்கிறான். அம்மாவும் புள்ளியும் புணர்ந்ததாக ஒரு கதை சொல்லிடுறாங்க மணிமேகலையில். நீங்கள் படிப்பீங்களா இல்லையான்னு தெரியல. இடிபெஸ் குவாலிட்டி க்ளீன் பண்ணுற அது மாதிரி நிறைய இருக்குது சின்ட்ரோம்ஸ்லாம். அதனால் மனதளவில் பிரித்தியாருக்கு தீங்கோ அல்லது வசியமோ செய்கிறீங்கன்னா நீங்கள் குற்றவாளி. சமூகத்தில் என்னாலும் நீங்கள் வெற்றி பெறவராக கூட நீங்கள் மாறலாம். ஆனால் கடவுள் சமூகத்தில் உங்களுக்கு தண்டனை உண்டு. இப்போ நான் இருக்கிறேன், கடவுள் தெரியாமல் கடவுள் தெரியும்னு சொல்லி நீ எல்லாம் இறைவனு உணர்த்திங்கிறேன்னு வச்சுக்கிய, தண்டனை உண்டு. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? குற்றவாளி தான். எனக்கு தெரியாமையே தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்கிறனா கூட தப்பு கிடையாது. தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது என்ன மாதிரி ஆளுங்க சொல்லும்போது ஒத்துக்கணும். ஒத்துக்கலைன்னா பிரச்சனை தான் உங்களுக்கு, எனக்கு இல்லை. கடவுள் வெட்ட வெளியாக இருக்குது. நான் சொல்கிறேன், புத்தர் சொல்லிக்கிறாரு, அவர் சொல்லிக்கிறான்றதெல்லாம் சும்மா பேச்சு. நான் அனுபவிச்சுங்கிறேன், நீயும் அனுபவிக்க முடியுன்றேன். ஒத்துக்கலைன்னா யார் தப்பு? இதை மிரட்டலாமா இல்லையா? மிரட்டுற மாதிரி நீ எடுத்துக்கலாம். இதை போய் வெளியே சொன்னேன்னா செத்துரு கத்துரு மிரட்டுறாரு இருந்தாலே மிரட்டுறேண்ணா என்ன சொல்கிறேன், யதார்த்த உண்மையை சொல்கிறேன். இப்படி இருக்குது, அதை வெளியே நீ போய் நீ மட்டும் சொல்கிற. எனக்கு நான் அனுபவித்தேன், நான் அனுபவிச்சுங்கிறேன், தெரிஞ்சிச்சு, அதனால் சொல்கிறேன். நீ சொல்ல வந்தவன் கிடையாது, வாழ வந்தவன். நான் சொல்ல வந்தவன். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். புரியுதா? சொல்ல வந்தவங்க தான் சொல்லணும். ஆம்பளையே பிறந்தவன் தான் என்ன பண்ணா உடல் உறவு வச்சுக்கணும். பொம்பளையே பிறந்தவன் தான் புள்ளைய பெற்றுக்கணும். நானும் பொம்பளையை புள்ள பெற்று பண்ணி நீ முயற்சி பண்ண மாட்டவும் முடியவும் செய்யாது. அந்த மாதிரி நீ என் குருன்னு சொல்லி மாட்டினேன்னா உன் பிரச்சனை. தகுதி இருந்தால் என்ன பண்ணலாம் நீ? வேறு நீ குருவாகிறதுக்கு நிறைய வழிக்குது, நீ எதை வேணா சொல்லி குருவாகலாம், உனக்கு தண்டனை உண்டு. தெரியாமே ஒருத்தருக்கு போதிச்சு முட்டாளாக்குனேன்னா என்ன ஆகும் உனக்கு? கூட்டம் கூட்டமாக வசியை பற்றி ஏமாத்தினேன்னா தண்டனை உண்டு. அந்த மாதிரி ஏமாத்துற யாருமே தண்டிக்கப்படுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், மதவாதிங்களாம் நல்லா வாழ மாட்டான், நல்லா கறி சோறு இருக்காது, நல்லா சந்தோஷமாக இருக்க மாட்டான். இப்போ கூட இப்போ வெளியே போயிட்டு ஒரு சிலர் குரு குருன்றவங்களாம் என்ன ஆகிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாவம் சறுக்கு இல்லை பீடி இல்லை வாடுது ஒரு பறவை, கரியும் இல்லை சோறும் இல்லை தேடுது தன் உறவை, ஐயையோ அது பாவம், சாராய வாடை அது மேல வீசும். புரியுதா? வாழ தெரியாமல் போயிட்டா நான் என்ன பண்ண முடியும்? நல்லா என்கிட்ட வந்துட்டு ஐயா சொல்கிறதெல்லாம் புலால் மறுத்தல். இங்கேயே கூட நீங்கள் அப்படி உட்காந்துக்கலாம், யார் இஷ்டம்? நான் என்ன பண்ண முடியும்? நீ செஞ்ச பாவத்துக்கு என்ன ஆகும்? நீ எவ்வளோ தூரம் பாவம் பண்ணியோ அவ்வளோ தூரத்துக்கு உனக்கு புரியும். இப்படி சொல்லலாம், எவ்வளோ தூரம் புண்ணியம் பண்ணியோ அவ்வளோ தூரத்துக்கு உனக்கு புரியும். ஸோ நீ பண்ண புண்ணியம் உனக்கு கரிமீன்லாம் வானானிச்சு. பாவம் பண்ணியா புண்ணியம் பண்ணியா நீயே சொல்லிக்கோ. இப்போ நான்லாம் பாவம் பண்ணிட்டவன், நல்லா ஜாலியாக இருப்பேன். ஏன் சொல்லப்போனால் நான் நரகத்தில் இருக்கிறேன். ஏன்னா பேர் மாற்றிட்டாங்க, சொர்க்கத்துக்கு பேர் என்னன்னு ஆக்கிட்டாங்க, இப்போ நரகம்னு மாற்றிட்டாங்க. உனக்கு புரியுமா என்ன? நீ பேரே தான் தேர்ந்து இருப்ப அப்படித்தானே? முள்ள மாதிரின்னு பேர் வச்சு நல்லவனா இருக்கக்கூடாதா என்ன? இருக்கலாமா இல்லையா? பிச்சைக்காரன் பேர் வச்சுன்னு பணக்காரன் இருக்கலாமா இல்லையா? அறிவாளின்னு பேர் வச்சுன்னு பைத்தியம் இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? நரகம்னு பேர் வச்சு சொர்க்கமா இரு, என்ன இப்போ பிரச்சனை? பேர் தானே உனக்கு பிரச்சனை, இது நரகம், என்ன இப்போ பிரச்சனை? புரியுதா? வசியம் பண்ணுவது குற்றம். மனதாலேயோ அல்லது பேச்சாலேயோ ஏமாத்துறதோ. அப்படியே வாங்க, சாப்பிட்டீங்களா? ஆன்ம தரிசனம், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் உங்களில் பாதி பார்த்து நடந்துக்கோங்க. ஒத்த ஏய் நல்லா இருக்கிறியா? நான் பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிறேன், கேட்கலாமா கேட்கக்கூடாதா? வாங்க செல்லம். பக்கத்துக்கு ஒரு பேச்சார் ஆகிடும், நானே கூப்பிட்டது இல்லை இருந்தாலும் இந்த மாதிரிலாம் ஏமாத்தினா புரியுதா? அது மாதிரிலாம் என்ன ஏமாத்திறாங்கயா. சிவா நல்ல பையன், கடை போனதுக்கு காசே எடுக்க மாட்டான்னாங்க. ஐயோ கட்சி வரைக்கும் நல்லவனாவே வந்து ஏமாந்து வந்தது தான் மிச்சம். இப்போ யாருன்னா கடைக்கு அமிச்சா 10 காசு கொடு 4 கொடுன்னுவாங்க அந்த காலத்தில். ஆனால் சிவா காசு கடை போனான்னா கணக்கெல்லாம் கரெக்டாக எழுதி கொடுத்துருவான், நல்ல பையனும். ஆனால் நல்ல பையனாக இருந்தால் தான் இங்கே வந்தேன். புரியுதா? நீங்கள் நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு கட்டாயமாக இறை சமூகத்தில் பரிசு இருக்குது. நீங்கள் உண்மையாக இருக்கணும். புரியுதா? உங்கள் தேவைங்களுக்கு நீங்கள் வாழலாம், தப்பில்லை. நீங்கள் குடிக்கிறதோ பேசுறதோ போகிறதோ குற்றம் கிடையாது. ஆனால் அடுத்தவங்களுக்கு தீங்காக செய்யலாமா? அடுத்தவங்களுக்கு வாழ்றது தடையாக இருக்கலாமா? புரியுதா? அடுத்தவங்க நிம்மதியை சீர்குலைக்கலாமா? அவங்களாவே சீர்குலைஞ்சா நான் என்ன பண்ண முடியும்? இப்போ என்னை பார்த்துட்டு ஒருத்தர் உங்கள் கையை நீட்டி நீட்டி பேசாதீங்க, கை நீட்டும் போதெல்லாம் கட்சியெல்லாம் போல இருக்குது. நாங்கள் ஐயோ புரியுது என்ன சொல்லிட்டு? ஏன் பேசினே இருக்கும்போது ஆயிடுறீங்க, நடிக்கிறீங்க தானே, உங்களுக்கு நான் அவ்வளோ இரக்கமா? இல்லை, இரக்கம்தான் எனக்கு, எல்லார் மேலேயும் பாசம்தான், எல்லாம் நல்லா இருக்கணும். புரியுதா? நான் ஏன் குரு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். வசியம் பண்ணுறது ஒரு குற்றம், ஏமாந்துட்டு ஏமாத்துறது தண்டனை உண்டு கடவுள் சமூகத்தில். புரியுதா? நீங்கள் நல்லா சமைக்க தெரியாது அப்படின்ட்டு நல்லா சமைச்சா தப்பு இல்லை. நல்லா சமைக்க தெரியுன்ட்டு நல்லா சமைக்கலைன்னா தப்பு தான். இல்லைன்னா நான் நல்லா சமைப்பேன்ற நினப்பில் இருந்தால் கூட தப்பு இல்லை. அப்போ எதிராளி சொன்னால் நீங்கள் சமைக்கிறது எனக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஒத்துக்கணும். அது எப்படி என் சமையலே நல்லான்ட்ல அப்படின்னா மாட்டீங்க நீங்கள், உங்களுக்கு தண்டனை இருக்குது. ஏன்? உங்கள் சமையல் நல்லா இருக்கலாம், நான் சாப்பிட்ற மாதிரி இல்லை. அதாவது நீங்கள் போடுற சாப்பிட்றவருக்காக சமைச்சிங்களா, உங்களை நிரூபிக்க சமைச்சிங்களா? எதுக்கு சமைச்சிங்க? அவருக்கா? நீங்கள் பெரிய ஆள் காட்டுறதுக்கா? அவர் சாப்பிட்றவருக்காக சமைக்கணும், அதான் நல்ல சமையல். அந்த மாதிரி பேசுறது உங்களுக்காக தான். அப்போ எங்களுக்கு தான் பிடிக்கலன்றீங்களா? பிடிக்கிறதுக்கு ஒருத்தரும் வராதிங்க, ஸ்டைல் மாற்றிடுவேன். என்ன பண்ணுங்க, எல்லாம் பேசிங்க ஒன்றா. இந்த ஆள் அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது உங்களுக்குள்ளே ஒரு பேசி நீங்கள் அந்த சங்கம் இந்த சங்கம் வச்சுங்கிற மாதிரி இதுக்கு ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி நீங்கள்லாம் கும்பலாகி ஒருத்தரும் வராமல் நின்ட்டீங்கன்னு வச்சிங்களேன். ஆல்மா நானே பண்ணுவேன்னா யாருமே இல்லைல்ல, ஆல்மா உட்காந்துன்னு லைவ் ஆன் பண்ணிட்டு அப்போடு விட மாட்டேன் நான். பேசினா தானே பிரச்சனை. ஆமாம், அதுவும் சொல்ல மாட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்போ என்ன பண்ணுவேன் நான்? என் கருணையை ஆசீர்வாதமாக அமைச்சிடுவேன். புரியுதா? யாருமே பேச வரலைன்னா கூட நான் விடுறது இல்லை. சரியா? ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. எல்லாம் சேர்ந்து குறிப்பாக செந்தில்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா வீடியோ எடுத்து ஒருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும், நானும் வீடியோ எடுக்கிறது மட்டுமே இருந்து பேசிக்கிறேன் நான். புரியுதா? இப்போ இல்லைங்கய்யா, ஆரம்ப கட்டத்திலேயே நானும் வீடியோ எடுக்கிறவரும் மட்டும்தான் பேசிக்கிறேன், சத்சங்கம் பேசிக்கிறேன். நீங்கள் பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டங்குதுன்னு நினச்சிக்க போகிறீங்க. ஒன்றுமே இல்லாமல் டீ ஆற்றிருப்பேன். ஒரே ஒரு ஆளுக்கு ஆனந்த வாழ்வனை தீரேன், ஒரே ஒரு ஆள், அவனும் டீ பிரேக்கில் ஓட்டான். நாங்கள் 5-6 பேர் சேர்ந்து சோறாக்கி சாப்பிட்டுக்கிறோம், நாங்களே செஞ்சு நாங்களே சாப்பிட்டு போயிடுவோம். இது வர பர்தா வர போட்டு அதை போட்டு இதை போட்டு என்னென்னவோ பண்ணி வச்சுக்கிறோம். புரியுதா? அந்த காலத்துலேயே. இப்போ அமெரிக்கா கனடா போயிட்டு வந்துட்டுக்கிறேன், எப்படி இருப்பேன், எவ்வளோ திமிரு இருக்கும் தெரிந்தா?
உண்மையாக இருந்தால் கட்டாயம் பரிசு உண்டு. நான் தான் அதுக்கு உதாரணம். சரியா? யாரையும் மெஸ்மரிசம் ஹிப்னாட்டிசம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிலாம் வரக்கூடாது. அவனுக்கு எப்போனா மெஸ்மரிஸ்லேருந்து வெளியே வந்துட்டான்னா, எப்போனா தெளிவாயிட்டான்னா, எந்த தைரியத்தில் நீ எப்போனா சத்சங்கத்துக்கு வான்றேன்? இப்போ 40 நாள் வந்துட்டு போயிட்டாங்க, தெளிவாயிட்டு பின்னாடி பேசிக்கிறாங்க, தெளிவாயிட்டாங்க, அவங்க உண்மையிலேயே தெளிவாயிட்டாங்க. தெளிவாயிட்டா என்ன பண்ணோம் அவங்க? ஃபஸ்ட்டு இங்கே வந்து என்ன பண்ண? இங்கே வந்து 40 நாள் வச்சு என்னை ஏமாற்றிட்ட சொல்லணுமா இல்லையா? அப்போ தானே இன்னொருத்தர் யாரும் ஏமாறாமல் இருப்பாங்க. அப்போ ஏமாறவங்களாம் ஏமாந்துருங்க, நான் சொல்ல மாட்டேன்னு தானே சொல்கிறாங்க. அதானே அதுக்கு அர்த்தம். அங்கே வீடியோ போகிறது ஈஸியாகுதுன்னு பேசியிருந்தா யார் தப்பு? இது யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எவன் வேணா எவ்வளோ என்ன யாரும் என்ன பண்ணலாம். என் பொண்டாட்டி போட்டோ வைத்து யாருன்னா என்ன பண்ணலாம்? என் பொண்டாட்டி யாருக்கு தெரியும்னா எனக்கு தெரியணும், அப்படி தானே? ஆனால் என் பொண்டாட்டி அவனும் ஒத்து போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புகிறான், அவன் பொண்டாட்டி எனக்கு கூட இருந்தான்ட்டுன்னு வச்சுக்கோ, சும்மா சொல்கிறேன். யார் தப்பு? நான் அதை ஒத்துக்கினா யார் தப்பு? அப்போ என் பொண்டாட்டி புரியல எனக்கு, அப்படி தானே அதுக்கு அர்த்தம். சரி, இருந்தாலும் இருந்துன்னு போட்டுமே, என் பிரச்சனை அது உன் பிரச்சனை என்னன்னு கேட்கணுமா இல்லையா? நான் என் பொண்டாட்டி யாரை கூட வந்தது உனக்கு உன்னை கூட இருந்தாக்க நீ வச்சுக்க வேண்டியது தானே, இது போட்டு எடுக்கிறே, நீ எல்லாம் ஆம்பளை தானே, ஓ இவ்வளோ தான் போக, நீ அப்படி தான் காட்டுவேன்னு கேட்கலாமா இல்லையா? நம்ம எனக்கு பிரச்சனை இருக்குது அதில், எனக்கு பஞ்சாயத்து இருக்குது அதில். என்ன இவ்வளோ தூரம் வந்துக்கிறா, அவ்வளோ அசிங்கம் பற்றிடா, நீ எல்லாம் மனுஷன் தானா, சந்தோஷமாக இருந்துக்கணும் தானே, இது போய் வீடியோ ஏற்றிக்கிறே, வீடியோ ஏற்றியே பண்ணியான்னு கேட்பேன். கரெக்ட் தானே? நேர்மையே இல்லையா மனுஷனுங்கிறடா, திருட்டு போயிலன்னு சொல்லுவேனே தவிர என் பொண்டாட்டி மேலே எனக்கு கோவமே வராதியா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டுயா? அது அவ பிரச்சனை. அவனும் என் பொண்டாட்டி கிட்ட என்ன சொல்லுவோம், போய் போய் போனே இது மாதிரி வீடியோ எடுக்க முடியாது போவேன், நல்ல தரமான ஆம்பளே அவன் கிடைக்கலையே அவனுக்கு, நானே சொல்லியிருந்தா கூட ஏற்பாடு பண்ணியிருப்பேன் உங்களுக்கு இதுன்னுவேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏமாத்துறதுக்கு என்ன ஆகுது இங்கே? ஏமாறத்துக்கு ஏமாத்துறதுக்கு எதுவுமே இல்லை. ஏமாத்துறதுக்கு தயாரானவங்க கிட்ட ஏமாறுறவன் தான் ஏமாறுறான், எல்லாருமா ஏமாறுறான். அப்போ ஏமாத்துல தெளிவுன்னு தானே வந்த நீ, அப்போ அன்னைக்கு சரின்னு தானே வந்த, இப்போ தப்புன்னு உனக்கு கூட தப்பு கிடையாது, அதையும் சரி பண்ணிட்டு போயேன். அதானே மனுஷனுக்கு அழகு. நான் ஏமாந்துட்டேங்க, தெரியாமல் நான் வந்து போய் ஏமாந்துட்டு, நீங்கள் என்ன பண்ணுங்க உஷாராங்கன்னு எங்கே போய் சொல்லணும்? இங்கே வந்து சொல்லக்கூடாதுன்ற நான் கேட்குறேன். நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? இங்கே சொல்லலாமா சொல்லக்கூடாதா? ஏன் சொல்ல? நான் வாய்ப்பு தரலையா? அந்த 40 டேஸ்லேயே கேட்டேன், வந்துருங்கோ, கிளாஸ் நடத்துங்கோ, கடவுள் தெரியுன்றீங்க, பேசுகிறன்றீங்க, வந்தீங்கன்னா பேசலான்னு. அந்த 40 டேஸ்க்கு வந்தவங்களுக்கே தெரியும். கூப்பிட்டு கூப்பிட்டு பேச சொல்லியிருந்தேன் எல்லாரையும், வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்னு. ஒரு பையனும் வரமாட்டேன்ட்டான். இப்போ கூட வரலாமா இல்லையா?
சிங்கத்துக்கு பக்கத்தில் சிங்கத்துக்கு பக்கத்தில் வர்றது பயமாக இருக்கும்.
என்னங்க ஒன்றை முக்காடு போட்டு மூடிடுறேன். ஏ கட்ட சிங்கையா, சிங்கம் தோ ஒரிஜினலாக இருக்குது. உள்ள இருக்கிற சிங்கத்தை எழுப்புனா தான் என் சிங்கம். உள்ள ஒன்றுமே இல்லையா? இதுக்கு எந்த நல்லது கெட்டது இல்லை இதுக்கு. புரியுதா? வேண்டப்பட்டவங்க வேண்டப்படாதவங்க இல்லை, எல்லாருமே யார் தான் இங்கே வாழ வந்துக்கிறாங்க. நான் சொல்கிறேன், கொலைகாரன் மோசமானவனை கூட வாழ்ந்துங்கிறான்னா கடவுள் அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துங்கிறாரு. அப்போ சந்தர்ப்பம் கடவுள் கொடுக்குறாருன்னா நான் என்ன பண்ணணும்? நானும் என்ன தான் செய்யணும்? அதனால் நான் சந்தர்ப்பம் கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டேன். என்னை பற்றிய குற்றச்சாட்டுகளை என்கிட்ட நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? முழு உரிமையும் சந்தர்ப்பமும் இருக்குது. உங்ககிட்ட யாருன்னா என்னை பற்றி குறை சொன்னால் நீ அவர்கிட்டயே கேட்கலாம், வந்துருங்கன்னு இன்னும் வந்துருங்கன்ற நான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீ போகிற ஆள் ரொம்ப மோசமான ஆளுங்க அப்படின்னா இதை நீங்கள் அவர்கிட்டயே சொல்லுங்க வாங்க. அப்போ ஒரு ஆள் ஒரு சீட்டு கொஞ்சம், ஒரு ஆள் பிரியாணி தின்ன திருப்தி கிடைக்கும், ஒருத்தர் கடவுள் சொல்லிட்டோன்ற ஒரு திருப்தி ஆகிடும். நான் அப்படி தான் சொல்லி வச்சுக்கிறேன். ஒருத்தர் உபதேசம் என் வாழ்க்கையில் வேற ஒரு விசேஷம் கிடையாது. என் வாழ்க்கையில் ஒருத்தர் உபதேசம் கொடுக்குறேன்ல, அதான் ஃபஸ்ட்டு. மற்ற எதுவாக இருந்தாலும் ரெண்டாவது தான், எதுவாக இருந்தாலும். புரியுதா? அதெல்லாம் ரெண்டாவது தான். கேட்பேன் அவங்களே, இது மாதிரி கல்யாணம் வச்சுக்கிறேன், இது கல்யாணத்துக்கு போகிறேன், என்னமோ அவர் என்னமோ எனக்கு கேட்டுக்கிறது கட்டுப்படுத்துகிற மாதிரியும் அப்படிலாம் அப்படி தான் சொல்லுவேன். அது அந்த இன்னொரு நாள் வச்சுக்கலாமா, அம்மா பார்க்கலாமா, புரியுதா எப்படின்னு? அப்படிதான் நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குருனா யாருன்னு, குரு துரோகம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே. ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.